அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நமது பார்வையை பாதுகாப்போம். மனதை கெடுக்கக்கூடியது தவறான பார்வைதான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கண்ட ஹதீஸில் மிக அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். தவறான பார்வைதான் அதிகமான பாவங்களுக்கு அடிப்படையாக திகழ்வதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய அனைத்து வாசல்களையும் அடைப்பதற்கு நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். அவற்றில் சிலவற்றை நாம் இங்கு காண்போம். உரிய வயதில் திருமணம் செய்தல். ஆண்களோ பெண்களோ அவர்கள் பருவ வயதை அடைந்து பாலியல் ரீதியான நாட்டங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது பெற்றோர்கள் மீது கடமையாகும். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் திருமணம் என்பது ஒரு பாரதூரமான காரியமாக ஆக்கப்பட்டு விட்டது. வரதட்சணை போன்ற கொடுமைகளின் காரணமாக பெண்களுக்குரிய திருமண காலம் தாமதமாகிறது. அதுபோன்று பல ஊர்களிலும் ஆண்களுக்கு வேண்டுமென்றே திருமண காலம் தாமதப்படுத்தப்படுகிறது. அண்ணன் திருமணத்தில் நாட்டமில்லாதவராக இருந்தால் அவருக்கு திருமணமாகின்ற வரை அவருடன் பிறந்த சகோதரர்களுக்கும் திருமண காலங்கள் பிற்படுத்தப்படுகின்றன. இதனால் பலர் மனநோய்களுக்கு ஆளாகின்றனர். தவறான பல காரியங்களை செய்வதற்கு துணிகின்றனர். இது போன்ற நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கட்டளையிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இளைஞர்களே, உங்களில் யார் திருமணத்திற்காக செலவினங்களுக்கு சக்தி பெற்றிருக்கின்றீரோ அவர் திருமணம் செய்யட்டும். ஏனெனில் திருமணம் அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பை காக்கும். யார் அதற்கு சக்தி பெறவில்லையோ அவர் நோன்பு நோற்கட்டும், அது அவரது இச்சையை கட்டுப்படுத்தும். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 1905. மேற்கண்ட செய்தியில் உரிய வயதில் தகுதியுடையவர்கள் திருமணம் செய்வதும், அதற்கு இயலவில்லை என்றால் இறையச்சத்தை வளர்க்கும் நோன்பை நோற்பதும் நம்முடைய தவறான பார்வைக்கு திரையாக அமையும் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.